ஐயோ, என்னாச்சு என் தங்கச்சிக்கு? ஹலோ சித்தியா, தங்கச்சி எங்க? இந்த பக்கம் தான் போனாளா? எதுக்கு இந்த பக்கம் போனா? என்னைய வர சொல்லிட்டு எங்க போனா? ஆண்டியா, என் தங்கச்சி இந்த பக்கம் வந்தாளா ஆண்டியா? மூதேவி வாடா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வந்து பார்த்தா எங்க தான் போயிருக்குன்னு தெரியல. எரும மாடு சும்மா ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டியா, இப்ப போய் ஒளிஞ்சுக்கிறா பாத்தீங்களா? ஆண்டியா பாத்தீங்களா என் தங்கச்சியா? டேய், நான் தான்டா உன் தங்கச்சி அப்படிங்கிறா. என்ன தங்கச்சி வாய்ஸ்? டேய் என்னடி கோலம், பருத்தி வீரன் ஹீரோயின் கெட்டப்படா அப்படிங்கிட்டா. ஐயோ ராமா. சரி வாடா, எனக்கு சாங் எடுத்து கொடுறா அப்படின்னா என்ன சாங் தெரியுமா நாங்க எடுத்தோம்?
ஐயையோ, என் உசுருக்குள்ள தீய வச்சான் ஐயையோ.
ஐயோ, போனை கீழே தள்ளி விட்டடி மூதேவி. நல்லா தாங்க டான்ஸ் ஆடிந்தா, டக்குன்னு மயக்கம் போட்டு விட்டா. ஏய் தங்கச்சியா, இந்த சீனை நம்ம ஸ்கிரிப்ட்ல இல்லையா? என்ன கம்முன்னு இருக்கா, மூச்சாச்சி இருக்கா? ஐயோ சித்தியா, இப்படி இப்படி அப்படி அப்படின்னு வீடியோ எடுத்துருந்தோம். பார்த்தா டக்குன்னு மயக்கம் போட்டு விட்டா. என்ன பண்றது, எங்க விட்டு போறா சித்தி? ஐயோ என்னடா பண்றது, பயமாகுது, ஓடாத. டக்குன்னு என் தங்கச்சிக்கு மூச்சு வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா மூதேவி என்ன பயம் காட்டுறதுக்காக என்னென்ன பண்ணுகிறா பாருங்க.